அப்படி எடுத்துகிட்டு போமா. எங்கே லொக்கேஷன் பார்த்தியா? அதுவும் எந்த இடம் ஏரியா? இந்த ஏரியாவில் ஏதாவது போட்டு பார்க்குறியா, இல்லை வெளியில் போய் பார்க்குது? போரூர் சைடே போட்டு பாரு பாப்பா, இல்லாட்டி.
போட்டலா?
ஆ, போரூர் சைடு இருக்கான்னு பாரு. இது விநாயகர் கோயில்.
நாகக்கன்னி.
படியிலேருந்து இப்படியே உள்ளே வந்தால் அப்படி உள்ளே போகணும்.
அம்மன் சன்னதி.
பொன்னியம்மன் கோயில். இது நிறையா சீரியலில் பார்த்துருப்பீங்க, எக்கச்சக்கமான சீரியலுங்க. நிறையா சீரியல். இந்த சீரியல் தான் சொல்ல முடியாது, அவ்வளோ சீரியலே இந்த இடத்துல உட்காந்தா கல்யாணம் பண்ணுறது, வளகாப்பு போடுறது, வளையல் போடுறது எல்லாமே நடக்கும். ஆனால் சாம்பார் சாதம், கேசரி, பழவம், இதுதான் இன்னைக்கு எங்களுக்கு சாப்பாடு. அதான் நம்ம இங்கே வாங்கி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகே.
உட்காருங்கம்மா இங்க.
ம்.
ஆமா, பெருசா இருக்கு.
பெருசா, ரொம்ப பெருசு.
தூரம்ப்பா, நம்ம சுத்தி வந்திருக்கோம் போரூர்ல இருந்து அந்த மெயின் ரோடு
Car parking, car parking.